எல்லாருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். என் கூடவே இரு ஓ இயேசுவே, நீ இல்லாம நான் வாழ முடியாது.
ரெண்டே முக்காலுக்கு தான் நான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். பரவாயில்லை.
இது இந்த கதைன்றது நீங்களும் இனி பேச பேராசைப்படாதீங்க. எத்தனை ரூபா கிடைக்குதோ அத்தனை ரூபாக்கே நீங்கள் வாங்குங்க. உங்கள் அப்போ ஒரு கால் கையை இழுத்தா பத்து ரூபாவுக்கு மிஞ்சி தரமாட்டோம். இவன் இருந்தா பத்தாயிரம் ரூபா தரேன் அவன் நினச்சிட்டு அப்போ போக மாட்டேன் போனேன். போய் அவரும் அந்த அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. இன்னைக்கு அங்கே நிற்கிறேன்னா எங்களோட வீட்டை தான். எல்லாருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். இப்போ உங்களுக்கும் நல்லா அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களுக்கும் உங்களுக்கும் என்னென்னா ஹாப்பியாகவும் இருக்கும். நீங்களும் சர்ச்சுக்கு போய் எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஜேசப்பாவுடைய என்னுடைய ஜேசப்பாவுடைய என்னென்னா ஆசீர்வாதத்தோட நீங்களும் சர்ச்சுக்கு போய் என்னென்னா அந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை மிக சந்தோஷமாக சிறப்பாயினதான் அவருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஜேசுவை பற்றிய ஒரு பாட்டு நான் பாடி காட்டுறேன். அந்த பாட்டை கேட்டு நீங்களும் பாருங்க. என் கூடவே இரு ஓ இயேசுவே, நீ இல்லாம நான் வாழ முடியாது. என் கூடவே இரு ஓ இயேசுவே, நீ இல்லாம நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரு ஓ இயேசுவே, நீ இல்லாம நான் வாழ முடியாது. சரி, இந்த பாட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அதுக்காம கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப். பேராசைப்படக்கூடாதுன்னு ஒரு பற்றி ஒரு கதை சொல்கிறேன். அது என்ன கதைன்னா, உங்கள் நீங்களும் பேராசைப்படக்கூடாதுன்ட்டு பேராசை பெரும் நஷ்டம் அந்த கதை ஒன்று சொல்ல போகிறேன். இப்போ அதை நீங்கள் கேளுங்க. ஒரு ஊர்லையாம் ஒரு மனிதன் என்னண்டா, எனக்கு கடவுளே ஒரு லட்ச ரூபா தா, நீ தந்தா என்னண்டா நான் சன்னதி கோயிலில் வந்து தேங்காய் உடைப்பேன்னு சொன்னாராம். அப்போ கடவுள் அவருக்கு முன்னாடி தோன்றி, இந்தா நீ கேட்ட ஒரு லட்ச ரூபா என்று கொடுத்தார். கொடுத்துட்டு மறைஞ்சிட்டேன். அப்போ மறைய அவர் நினைச்சார், இவ்வளவு சு சுலபமாக கிடைத்திருந்தால் நான் தேங்காவே சிக்க மாட்டேனே என்று நினச்சிருந்தேன். கொண்டு வந்து அது நம்ம வரமென்று நினச்சி போய் ஒரு தேங்காய் கடைக்கு போய் அந்த வியாபாரிகிட்ட கேட்குறார், என்னென்னா ஒரு தேங்காய் அவ்வளோ வந்து. அப்போ சொல்கிற அஞ்சு ரூபான்னு. அஞ்சு ரூபான்னு சொல்ல இது விலை கூட வேறக்கே இவன் சொல்கிறேன். அப்போ அவர் சொன்னவர், நீ மற்ற நாட்டுக்கு போ, ஊருக்கு போய் போ, என்னென்னா அங்கே நிறைய தென்னங்கன்று இருக்கு, அங்கே விலை குறைவாக இருக்கு. அங்கேயும் அவன் போனான். போய் ஒரு தேங்காய் இவ்வளோன்னு கேட்டேன். அப்போ மூன்று ரூபான்னு சொல்ல, இதுவும் விலை கூட இருக்குன்னு சொல்ல சொன்னேன். அப்போ அவர் சொன்னார் என்னண்டா, நீ அந்த தேங்காய் கண்டு அவர் வச்சிருந்தவர். அவர் சொன்னவர் என்னண்டா, நீ தேங்காய் கண்டுக்கு மேல் ஏறு, நீ எனக்கு ஒரு ரூபா தந்தா காணும் என்று சொன்னார். அப்போ அவரும் அவருக்கான மரத்தில் ஏற தெரியாதான். ஆனால் அவர் அந்த அவர் ஒரு லட்ச ரூபா மடியில் வச்சு கொண்டு கட் மடியில் வச்சு கட்டிட்டு பெந்து மரத்தில் ஏறிக்கொண்டு இருந்தார். அப்போ நல்லா மழையாகவும் காத்தாகவும் இருந்த உடனே அந்த மரம் வந்து பழுக்க பார்த்துட்டான். பழுக்க அது வந்து என்னடா வளைஞ்சு இப்போ இந்த நீண்ட மரம் கீழே ஆறு இருந்தபடியாக என்னண்டா அது காத்தடிக்க அவர் வழுக்கி விழ தென்னை மட்டையை வந்து பிடிச்சிட்டாராம். பிடிச்சு கொண்டு தொங்கி கொண்டு இருக்க ஒரு ஜானை பாவன் வந்து என்னண்டா ஜானையை குளிப்பாட்டி கொண்டிருக்க அவர் கொஞ்சம் இங்கே வா, நீ வந்து இந்த ஜானையை வ இப்படி இப்படி வச்சு அந்த காலுக்கு இல்லைன்னு சொல்ல, அப்போ உனக்கு நான் பத்தாயிரம் ரூபா தாரேன்னு சொன்னவன். அப்போ ஒரு கால் கையை இழுத்தா பத்து ரூபாவுக்கு மிஞ்சி தரமாட்டோம், இவன் என்னடா பத்தாயிரம் ரூபா தரேன் அவன் நினச்சிட்டு அப்போ போக மாட்டேன் போனேன். போய் அவரும் அந்த காலை பிடிக்க அந்த ஜானை நகர்ந்துட்டான். அப்போ யானை நகர்ந்து ரெண்டு பேரும் தொங்கி கொண்டு இருக்க அங்கே ஜானை பாவன் சொன்ன, மட்டையக்கு விட்டுறாத, இல்லாட்டிக்கு நான் உனக்கு பத்தாயிரம் ரூபா தருவேன்னு சொன்னாராம். அப்போ மேலே இருவருக்கு சந்தோஷமா இருந்தாராம். அப்போ அப்போ ஒரு குதிரை இல்லை ஒரு ஆள் குளிப்பாட்டி கொண்டு இருக்கிறோம். அவர்கிட்ட வந்து இங்க வா, என்னடா எங்களை காப்பாத்து, இந்த குதிரையை குதிரையில் ஒட்டகத்தை இங்கே விட்டு நீ எங்களோட காலை இழுத்து விடாட்டு அந்த கீழே இருக்கிறார்கள் சொன்னவர். அப்போ அந்த அந்த குதிரையும் நகர்ந்துட்டு அந்த மூணு பேரும் வரிசையாக தொங்கி கொண்டிருக்க மூன்றாவது ஆள் சொன்னார், இந்த மட்டையை கீழே விட்டுறாத, கீ கீழே விடாட்டிக்கு நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னது. அவருக்கு நல்ல சந்தோஷமா இருந்தபடியா அப்போ அவர் மனசுக்குள்ள அந்த எவ்வளோ காசு வருமென்று கூட்டிக் கொண்டு இருந்த மனக்கணக்கு வரையிலேருந்து அந்த மட்டையை விட்டுட்டு கையில் கூட்டி கொண்டு இருக்க அப்படியே அந்த மட்டை வந்து காய்ச்சல விழுந்துட்டோம். அப்படியே அவன் எல்லா அந்த காசும் என்னண்டா விழுந்து அவ மூன்று பேரும் கரையோரத்துக்கு கஷ்டப்பட்டு வந்துட்டோம். இது இந்த கதைன்றது நீங்களும் இனி பேர பேராசைப்படாதீங்க. எத்தனை ரூபா கிடைக்குதோ அத்தனை ரூபாக்கே நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு நீங்கள் இதுக்கண்டே எல்லாம் இந்த ஆற்றுல இருக்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. இனி நீங்களும் பேராசைப்படாமல் இருங்க. சரி, இப்போ நாங்கள் என்னண்டா சரி இப்போ வந்து அப்பா என்னண்டா சாப்பாடு கட்டி கொண்டு வர போகிறேன். அதபடியாக அதோட இந்த எல்லா கடையும் என்னண்டா சரியில்லை. அதபடியாக அப்பா வந்து எனக்கு பிடிச்ச கடையில் போய் இந்த சாப்பாடு எனக்கு இப்போ இரவு வந்தால் கொத்து, மதியம் வந்தால் வாய் சாப்பிட்டான் பிடிக்கும், முடியாண்டா பரோட்டா அப்படிதான் எனக்கு பிடிக்கும். அப்போ நான் வந்து உங்களோட கெட்கால ஸ்கூலுக்கு நேராக ஒரு கடை இருக்குது, அங்கே தான் நான் அப்படியே சாப்பாடு வாங்கினேன்னா. நானாக நாங்கள் மத்தியானத்துக்கு இரவுக்கெல்லாம் அங்கே வாங்குறதே இல்லை, ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. அதை வழியாக அப்பா இப்போ வாங்கிட்டு வர போகிறார், அதை வாங்கிட்டு அப்படி இருக்கான்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி, இப்போ வந்து மோனிகா அந்த கதைகள் எல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த கதை வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கதை தான். எல்லா வீட்டுக்குமே வந்து ஒரு இப்படித்தான் வாழ வேணுமன்றதை வந்து ஒரு கற்று தந்த மாதிரி அந்த ஒரு கதை இருக்கும். அப்போ வாழ் வந்து அப்படியே பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னோடனே இன்றைய நாள் வந்து பெரிய அலைச்சல், அதாவது பெரிய அலைச்சலாக போயிட்டு இப்படி வீடியோ செய்தோன்றிருக்கே ஒரு கோல் ஒன்று வந்துச்சுது, அங்கே இங்கேருந்து ஓடி திரிஞ்சு பெரிய அலைச்சலாக போய் இப்போ சாப்பாடு கூட உண்மையிலேயே ரெண்டே முக்காலுக்கு தான் நான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். பரவாயில்லை. மோனிகா என்ன சாப்பாடு வேணும்னே?
Beef rice.
Beef beef rice beef rice தான் இப்போ வந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம்.
Rice நல்லா ஓப்பன்.
ஆ
நல்ல வேலை இப்பயாச்சும் வாங்கிட்டு வந்தீங்க. இன்னும் லேட்டாக இருந்தால் உனக்கு சாப்பிடலாம் டியூஷனுக்கு போயிடும்.
ஓ மோனிகா டியூஷனுக்கு போயிருப்பார், உண்மைதான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு பீஃப் ரைஸ் வாங்கி கொண்டு வந்தேன். நான் அது ரெண்டு இல்லை, ஒரு ஃபுல் ரைஸ் ஒன்று கம்சியாவும் மோனிகாவும் சாப்பிடுவினோம். இப்போ மற்றது ஒன்று வந்து நான் சாப்பிடுவேன். ஒன்றை சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே இப்போ கொஞ்சம் மிஞ்சும் தானே. அப்போ மிஞ்சும் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டே நாயல் நிற்கிதானே, அந்த நாயலுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக வைக்கத்தானே வேணும். கொஞ்சம் அதிலே மிஞ்சும் இதிலே மிஞ்சும் நாயலுக்கு வைக்கணும்.
அவரும் பசிக்குது.
இல்லைண்டா வச்சா அப்புறம் நாயலுக்கு சாப்பிடும் கொஞ்சம் தால. என்ன அந்த வகையில் ஓகே இருக்குமென்றதை நம்புகிறேன். சரி, இந்த ரைஸை பாருங்க எப்படி இருக்கான்ட்டு. பீஃப் ரைஸ் இதுக்கு ஒரு கோம்பு இருந்தால் அப்படி இருக்கும். குழம்பு உள்ளி குழம்புன்னு சொல்லலாம்.
உள்ளுக்குள்ளும் போது
ம் சரி, சாப்பிடு பார்த்து சொல்ல எப்படி இருக்குன்ட்டு பீஃப் ரைஸை. மணிக்காகவும் சிக்கன் உள்ளது ரெண்டா கொஞ்சம் காணும்.
எனக்கு
ஆனால் இது வந்து பீஃப் நல்லா இருக்கா? உப்பு கொஞ்சம் காணும். ஆ
உழைக்குது.
உண்மையிலே இந்த வெள்ளை அரிசி சோறு இதெல்லாம் என்ன பிடிக்காது. என்ன செய்கிறது, இந்த கொஞ்சம் செய்ய இயலாது. அதனுடைய வாங்கினது சில நேரம் சமைச்சிட்டு சில சாப்பிடாமலே கிடக்கும் மேம்.
அம்மா கால்
ஆ சாப்பிடு நேற்றுலாம் ரெண்டு நாள் இரவு சாப்பிடல, நேரம் இல்லை.
தண்ணி கொண்டு வர உரைக்குது சரியா.
ஆ சரி, ஓகே. அப்போ இதான் வந்து சாப்பாடு. இன்றைய நாள் சாப்பாடு வந்து மோனிகா வந்து இப்படியே நடிச்சு கொண்டிருக்க அப்புறம் தண்ணி கொண்டு வரணும், அது கொண்டு வரணும், உரைக்குதுண்டு அப்படி பார்த்துருப்பீங்க. நீங்களும் சந்தோஷமாக இருங்கோ, அப்படியே சாப்பிடுங்கோ. அதுக்கெல்லாம் பசி வந்துட்டு கம்சியாக இருக்கும். சரி, அப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு மீண்டும் வீடியோ வந்து பார்ப்போம்.
சரி, இப்போ வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு வந்து நான் இப்போ என்னென்னா டியூஷனுக்கு போகிறேன். சாப்பாடுலையும் கவனமாக இருக்கணும், என் மச்சத்துலையும் கவனமாக இருக்கும், படிப்போம்னா கவனமாக இருக்கும். இப்போ எனக்கு அக்கச்சி கியூடெக்ஸ் அடித்து விட்டவள். இல்லை ஒன்றில் தான் வடிவாக அடித்து விட்டுருக்காள். நான் டியூஷன் போயிட்டு வந்தேன், அப்புறம் இவ்வளோத்துக்கும் அடித்து விடுவாள். இப்போ நான் வந்து டியூஷன் போயிட்டு என்னென்னா அஞ்சரைக்கு வந்துட்டு இந்த இதோ அக்கா கியூடெக்ஸ் அடிச்சு விடுவாள். சரி, இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள. இந்த இந்த நாங்கள் பேராசையை பற்றி கதைச்ச கதையை பற்றி நாங்கள் இனி ஒவ்வொரு ஒரு கதை நான் சொல்லுவேன். அதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் என்ன கமெண்ட்னு பார்ப்பேன். அதுக்கு முன்னாடி எங்களை வேணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.